இன்றைக்கி வாழைப்பழத்தை வச்சு டேஸ்டியான kuzhipaniyaram recipe தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். வாழைப்பழ தோலை எடுத்துகிட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோம். அதனால் நம்ம எப்படி வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை மாதிரி வாழைப்பழத்தை டைரெக்டாக மிக்சி ஜாரில் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கோதுமை மாவு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். முட்டை ரெண்டு, பால் எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருந்த சர்க்கரை
எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி
தேவையான அளவு உப்பு, சும்மா பிஞ்ச் சால்ட் இருந்தால் போதும் அந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது துருவி வச்சுருக்க தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு kuzhipaniyaram பாத்திரம் வச்சு அதில் நெய் இதை மாதிரி ஊற்றிக்கோங்க.
இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த kuzhipaniyaram மிக்ஸை இதை மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு எல்லா குழியிலையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போது அந்த பணியாரத்து மேலே ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி போட்டு அப்புறம் திறந்து நம்ம இதை மாதிரி திருப்பி விட்டுக்கலாம் எல்லாத்தையும்.
ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டா ஈஸியான kuzhipaniyaram ரெடி ஆகிடுங்க. இது பனானாவில் வீட்லேயும் செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது அவங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா இதில் எல்லா சத்துக்களும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக யாராவது என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இதை மாதிரி வேறு புது ரெசிபியோடு நம்ம மீட் பண்ணலாம். என் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப thank you.